வணக்கம். என் இதயமெல்லாம் வீற்றிருக்கின்ற என் இதயத்து இமயங்களே, இன்றும் வழமை போலே எங்களுடைய கற்கலாம் கலக்கலாம் ஞாயிறு தோறும் நிகழுகின்ற அந்த நிகழ்வு ஆரம்பிக்க இருக்கிறது. இன்றும் எங்களுடைய செந்தமிழ் காவலன் ஆறுமுகம் விவேகானந்தனார் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். திருக்குறள் மகிமையெல்லாம் பேச இருக்கிறார். இம்முறை கற்பியல் என்ற தலைப்பிலே அந்த பத்து பாக்களையும் விரித்து கூறுவார். அந்த வகையிலே உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு அந்த அன்பு உள்ளத்தை இப்பொழுது நாங்கள் எங்கள் இந்த நிகழ்வுக்கு அழைக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். அகிலமெல்லாம் வீட்டிருந்து எமது நிகழ்வை கிழமைதோறும் கண்டுகளிக்கின்ற அருமை நிறைந்த உறவுகளே, நெஞ்சங்களே, உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி இன்றைய நிகழ்வை எனது அன்புக்கும் நெஞ்சுக்கும் பாத்திரமான சக்திதரன் அவர்கள் திருக்குறள்கள் பத்தையும் இனிமையாக எடுத்துரைப்பார். அடியேன் தங்களுக்கு எளிமையான உரைகளை வழங்கலாம் என்று விரும்புகின்றேன். அன்பர்களே,
நன்றி ஐயா. முதலாவது குறள், செல்லாமை உண்டேல் எனக்குறை மற்று நின் வல்வரவு வாழ்வார்க்கு உரை.
அழகாக கூறினீர்கள் அன்பர்களே. இன்பத்துப்பாலிலே கற்பியலிலே இன்று அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். களவியலிலே ஏழு அதிகாரங்களும் கற்பியலிலே பதினெட்டு அதிகாரங்களுமாக இன்பத்துப்பால் இருபத்தைந்து அதிகாரங்களால் நிறைவு செய்யப்படுகின்றது. வள்ளுவ பெருந்தகையார் பொருட்பாலுக்கு எழுபது அதிகாரங்களையும் அறத்துப்பாலுக்கு முப்பத்தெட்டு அதிகாரங்களையும் கொடுத்து இன்பத்துப்பாலிலே இருபத்தைந்து அதிகாரங்களை வைத்து இன்பத்தின் பண்பை, இன்பத்தின் நுண்மையை, காதலின் பெருக்கத்தை களவியல் கற்பியல் என்று பிரித்து கற்பியலை பதினெட்டு அதிகாரங்களால் உயர்த்தி வாழ்க்கை மிகவும் முக்கியமானது, வாழ்வு இல்லறமானது, உலகத்துக்கு ஆத்மாக்களுக்கு விடிவை தரக்கூடியது, இறைவனோடு இணைய வைப்பது என்பதை எடுத்துரைப்பதற்காக இன்பத்துப்பாலிலே கற்பியலை மிகவும் விளக்கமாக எடுத்துரைத்திருக்கின்றார். இன்று பிரிவு ஆற்றாமை இலே நூற்று பதினாறாவது அதிகாரத்திலே கால் பதித்துள்ளோம். இன்று ஆயிரத்து நூற்று ஐம்பத்தோராவது திருக்குறட்பாவை நெஞ்சுக்கினிய அன்பர் சக்திதரன் அவர்கள் அழகாக எடுத்துரைத்தார். செல்லாமை உண்டேல் எனக்கு உரை மற்ற நின் வல்வரவு வாழ்வார்க்கு உரை. பாருங்கள், தலைவன் தலைவி சந்திக்கிறார்கள். தலைவி சொல்லுகிறாள், என்னென்று சொல்லுகின்றாள்? நீ என்ன பிரியாமல் இருப்பதென்றால் எனக்கு உரியப்பா, எனக்கு சொல்லு. நீ என்ன பிரிஞ்சு போறதென்றால் ஊர் மக்களுக்கு சொல்லு என்றால் என்னால விட்டு பிரிந்து என்னால தாங்க முடியாத அந்த துயரத்தை. ஆனால் ஊர் மக்களுக்கு சொன்னால் எனக்கு ஒரு அளவுக்கு திருப்தியாயிருக்கும், நீ வருவாய், என்னை கைப்பிடிப்பாய், நான் உன்னோடு வாழ்வேன் என்ற ஒரு இருக்கும். ஆனால் பிரிவு என்னால் தாங்க முடியாது என்பதை வெளிப்படுத்துவதாக இக்குறட்பா உறுதியாக அமைந்திருக்கின்றது. தலைவனும் தலைவியும் பிரிந்து போகாமல் இருப்பது உண்டென்றால் தலைவி தனக்கு கூறுக என்று சொல்லுகின்றாள். அவ்வாறு இல்லாமல் பிரிந்து சென்று விரைந்து வருவதானால் ஊரில் வாழ்கின்றவர்களுக்கு சொல்லுக என்று தலைவி தலைவனுக்கு கூறுகிறாள். தலைவன் தலைவியை விட்டு பிரிந்த போதே தலைவியின் உயிரும் பிரிந்து விடும் என்று அவ்வளவு தாங்க முடியாத மென்மையான காதலை தலைவி வெளிப்படுத்துகின்றாள் இக்குறட்பா மூலமாக. செல்லாமை உண்டேல் எனக்கு உரை மற்ற நின் வல்வரவு வாழ்வார்க்கு உரை என்ற குறட்பா பெண்மையின் மகத்துவத்தை, மென்மையை, காதலின் உண்மையை உறுதிப்பாடாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா, சிறப்பாக இருக்கிறது. அடுத்த குறளை பார்ப்போம். இன்கண் உடைத்து அவர் பார்வல் பிரிவு அஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. பிரிவு ஆற்றாமையிலே இரண்டாவது குறட்பாவாக வருகின்றது அன்பர்களே. என் கண் உடைத்து அவர் பார்வல் பிரிவஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு. பார்வல் என்றால் பார்வை, இன்கண் என்றால் இனிமை, புன்கண் என்றால் துன்பம். இது நுண்பொருட்கள் நண்பர்களே. எளிமையான உரையை பார்ப்போம். திருமணம் செய்து கொள்வதற்கு முன்னர் தலைவனும் தலைவியும் பார்வையிலே இன்பமாக இருப்பார்கள். தலைவி கணவனை பார்த்து இன்பமாக நெஞ்சுக்குள்ளே மகிழ்வாள். அவனுடன் சேர்ற மாதிரியான உணர்வுகளை பெற்று அளவு கடந்த சந்தோஷத்தை பெறுவாள். அதே மாதிரி தலைவனும் சந்தோஷப்படுவார்கள். ஆனால் இருவரும் சேர்ந்த பிறகுதான் அவர்களுக்கு வாழ்க்கையிலே புணர்வு, உடலும் உணர்வும் உள்ளமும் உள்ளங்களும் ஒன்றுபடுகின்ற போதுதான் ஆதரவுபட்ட கருத்தொருமித்த மகத்தான இன்பம் கிடைக்கின்றது அன்பர்களே. அப்ப திருமணம் செய்து கொள்வதற்கு முன்னரே தலைவனும் தலைவியும் பார்வையில் இன்பமாயிருந்தார்கள் அன்பர்களே. திருமணம் நிறைவேறி இருவரும் ஒன்று சேர்ந்து இருப்பினும் அத்தகைய புணர்ச்சியானது, புணர்ச்சி என்றால் உள்ளங்கள் ஒன்றுபடுதல், உடல் ஒன்றுபடுதல் என்பது அதன் பொருளாகும். வேண்டிய துன்பமாக உள்ளது. கணவன் தன்னுடன் இருப்பினும் ஏதேனும் பிரிவு இடையில் நிகழுமோ என்று எண்ணி துணைவி துயரம் பெறுவாள். கணவனுடன் அவள் உணர் புணரும் போது கூட இந்த கணவனுடன் நான் நீண்ட காலம் சேர்ந்தே இருக்க வேணும், நாங்கள் சேர்ந்தே ஊர் சுற்றி திரிய வேண்டும், நாங்கள் சேர்ந்தே வாழ வேண்டும், எக்காலத்திலும் எங்களுக்கு பிரிவு வரக்கூடாது என்று புணரும் வேளையிலே கூட, உள்ளங்கள் புணருகின்ற வேளையிலே, உடல்கள் புணருகின்ற வேளையிலே கூட அந்த தலைவி தனது மனதுக்குள்ளே எண்ணி கவலைப்படுவாளாம். பிரிவு வராமலே இருக்க வேண்டும் என்று இறையை பிரார்த்திப்பாளாம். அவ்வாறாக பெண்ணினுடைய நுண்மை மென்மை வெளிப்படுத்தப்படுகிறது காதல் இன்பத்தால் அன்பர்களே.
நன்றி ஐயா, நன்றி. அடுத்தது ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது குறள். அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவு ஓர் இடத்து உண்மையான்.
பிரிவஞ்சு. ஆமாம் ஆமாம்,
பிரிவு ஓர் இடத்து உண்மையான்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று ஐம்பத்து மூன்றாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. பிரிவு ஆற்றாமையிலே மூன்றாவது குறட்பாவாக வருகின்றது. அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவு ஓர் இடத்து உண்மையான் என்று கூறுகின்றார். அரிதரோ என்றா அருமை உடையது, கண்ணும் என்றால் இடத்து, தேற்றம் என்றால் தெளிவு. இது நுண்பொருட்கள் அன்பர்களே. இலகுவான உரையை பார்ப்போம். பெரிய அறிவு படைத்தவர்களிடத்தும் பிரிவானது மிக குறைந்த நிலையில் பொருந்தியுள்ளதால் பிரியேன் என்று கூறும் கணவரின் சொல்லானது, தலைவனின் சொல்லானது உண்மை என்று நம்பிக்கொள்ளும் தன்மையதாய் இல்லை. கணவன் எவ்வளவு தெளிவாக அவனது மனைவிக்கு எடுத்து கூறினாலும் அவனது மனைவி தலைவியானவள் அவனை பிரிந்து ஒரு பொழுதும் இருக்க மாட்டாள். பிரிவு என்பது தலைவிக்கு தாங்க இயலாத துன்பமாகும். பாருங்கள், திரும்பவும் அந்த பிரிவை தலைவியால் தாங்க முடியாது என்பதை அழுத்தம் திருத்தமாக இக்குறட்பா மூலமாக கூறுகின்றார். அரிதரோ தேற்றம் மறைவுடையார் கண்ணும் பிரிவு ஓர் இடத்து உண்மையான். அப்ப தலைவி கணவன் உறுதியாக சொன்னாலும் அந்த மனதிலே கணவனை பிரிந்தால் அவளாலே அந்த பிரிவை தாங்க முடியாத நிலைதான் ஏற்படும். தாங்க முடியாத துன்பம்தான் அவள் மனதிலே ஏற்படும். அது அவளுக்கு மிகவும் மென்மையினுடைய நுட்பத்தையும் காதலினுடைய அன்பின் அரவணைப்பையும் அள்ளி வழங்குகின்றது அன்பர்களே. இக்குறட்பா வாயிலாக அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவு ஓரிடத்து உண்மையான் என்ற குறள் தலைவன் தலைவிக்கு எவ்வளவு உறுதிப்பாடுகளை துணிவோடு பிரிய மாட்டேன் என்று உறுதியளித்தாலும் அந்த பிரிவு அப்படி தப்பித்தவரை நடந்துவிட்டால் அந்த தலைவியால, அந்த வாழ்க்கையை வாழ்கின்ற துணைவியால தாங்க முடியாது என்பதை வெட்ட வெளிச்சமாக இக்குறட்பா மூலமாக வள்ளுவ பெருந்தகையார் உறுதியாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். அதாவது ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு.
அழித்து அஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியார்க்கு உண்டோ தவறு.
அழகாக அர்த்துருத்து கூறினீர்கள் பைந்தமிழிலே, செந்தமிழிலே, தீந்தமிழிலே சக்திதரன் அவர்களே. ஆயிரத்து நூற்று ஐம்பத்து நான்காவது திருக்குறட்பாவாக திருக்குறளில் இடம்பெறுகின்றது அன்பர்களே. பிரிவு ஆற்றாமையிலே நான்காவது குறட்பாவாக வருகின்றது. அழித்து அஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியார்க்கு உண்டோ தவறு. தவறு என்றால் குறை. அன்பு செய், அழித்த சொல் அஞ்சல் என்றால் அன்பு செய்து, நீப்பின் என்றால் பிரிகிறது. அப்ப இங்கேயும் அந்த பிரிவை தான் கூடுதலாக சொல்றார். அன்பு செய்து போட்டு பிரிந்து போறதென்றால் எந்த பெண்ணாலும் எந்த தலைவியாலும் எந்த துணைவியாலும் தாங்க இயலாது என்பதை மீண்டும் எடுத்துரைக்கின்றார் வள்ளுவ பெருந்தகையார். தலைவன் தலைவியை காதலிக்கும் பொழுது அன்பை அள்ளி அள்ளி வழங்கியவர், எதற்கும் பயப்பட வேண்டாம் என்று கருணை காட்டியவர் ஆர் தலைவன். பின்னர் பிரிவார் என்றால் தலைவன் உறுதியளித்த சொல்லை நம்பியுள்ள பெண்களுக்கு குறை எதுவும் இல்லையா? அன்புடன் பேசி ஆதரவு காட்டிய தலைவன் பின்பு வஞ்சம் செய்து பிரிவானாயின் அத்தலைவன் அத்தலைவன் மேல் நெஞ்சம் உருகி தலைவியானவள் வருந்துவாள். தலைவன் பிரிவது தொழில் காரணமாக இருந்தாலும் தலைவியால் அத்தகைய பிரிவை தாங்க இயலாது. ஆம், அந்த காலத்தில தொழில் மட்டுமல்ல போர்களும் இருந்தது. அரசர்கள் தங்களுக்கு விருப்பமான நேரத்துல ஆடவர்களை, வலிமை கொண்டவர்களை போர் பயிற்சிகள் கொடுத்து அழைப்பார்கள். அந்த நேரங்கள் எல்லாம் பிரிந்து போக வேண்டும். சில வழியில பிரிந்து போனால் அவன் போரிலே இறக்க வேண்டிய கட்டம் பெறும். பிரிந்து திரும்பி வந்தால் ஓ தலைவியை அணைக்கிற கட்டம் பெறும். அப்படி இழக்கிற கட்டம் வந்தால் அந்த தலைவியால நிரந்தரமான துயரத்தை தான் தாங்க முடியும். அப்படி தொழில் நிமித்தம் போய் அவர்கள் திரும்பி வரும் வரையும் அந்த தலைவி தாங்குணாத துயரத்தை அடைவாள் என்பதை இக்குறள் மேலும் எடுத்துரைக்கின்றது அன்பர்களே. அழித்து அஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் நெறியார்க்கு தேறியார்க்கு உண்டோ தவறு என்று சொல்கின்றார். அப்ப முதல் அன்பாக எல்லாம் அப்படியெல்லாம் பேசி தொழில் காரணமாகவோ போர் காரணமாகவோ பிரிந்து சென்று திரும்ப வராம விட்டால் தலைவியால் தாங்கவே முடியாது. அவள் இறப்புக்குத்தான் ஆளாவார்கள். அந்த காலத்திலே தலைவன் வராவிட்டால் பெண்கள் தங்களை மாய்த்துக் கொள்வதும் உண்டு, தங்களை அழித்துக் கொள்வதும், தங்களை இந்த உலகத்திலே வாழ முடியாது என்ற வெறுப்பால் தங்களை முற்றாகவே தங்கள் உடலை சிதைத்தும் கொள்ளுவார்கள். அத்தகைய முறையில் பெண்கள் தமது மென்மையான காதலை அள்ளி வீசுகின்ற ஒரு பக்குவமான துணைவனை நாடுகின்ற ஒரு வெளிப்பாட்டை வள்ளுவ பெருந்தகையார் அன்றே கூறியிருக்கின்றார். அழித்து அஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியார்க்கு உண்டோ தவறு. ஆனபடியால் அப்படி அன்பு செய்தால் எந்த காலத்திலும் தலைவன் தலைவியை விட்டு பிரியக்கூடாது என்பது திண்ணம். அப்படி பிரிய வேண்டி வந்தால் திரும்பி வரும் வரையும் அவள் தலைவி தாங்குணாத துயரத்திலே கணவன் வந்த பிறகுதான் அவள் நிம்மதியும் ஆறுதலும் இன்பமும் பெறுவாள் என்பதை இக்குறளும் ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே.
நன்றியா. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது குறளை பார்ப்போம். ஓம்பின் அமைந்தார் பிரிவு ஓம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று ஐம்பத்தைந்தாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. பிரிவு ஆற்றாமையிலே ஐந்தாவது குறட்பாவாக வருகின்றது அன்பர்களே. ஓம்பின் அமைந்தார் பிரிவு ஓம்பல் மற்ற அவர் நீங்கின் அரிதால் புணர்வு. ஓம்பின் பாதுகாக்க விரும்பின், அமைந்தார் தலைவன், பிரிவு ஓம்பல் பிரியாது பாதுகாத்தல், இவை நுண்பொருட்கள். இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். தலைவியின் உயிரை காக்க விரும்பினால் தலைவியின் தலைவனை பிரியாது இருக்குமாறு செய்ய வேண்டும். தலைவன் பிரிந்தால் தலைவனை அடைவது என்பது எளிதான செயல் இல்லை. தலைவனின் வாழ்வும் வீழ்வும் தலை தலைவியின் பொறுப்பிற்தான், தலைவனின் பொறுப்பிற்தான் இருக்கின்ற. அப்போ ஒரு துணைவிக்கோ ஒரு தலைவிக்கோ தன் காதலிக்கோ ஒரு தலைவன் உறுதியளித்து தொழில் நிமித்தமோ போர் நிமித்தமோ பிரிந்து சென்றால் அவர்களுடைய வாழ்வும் வளமும் அவர்களுடைய அழிவும் வீழ்வும் தலைவனுடைய கையில் இருக்கின்றது என்பதை திட்டு தெளிவாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வள்ளுவ பெருந்தகையார் பைந்தமிழிலே பரவி இருக்கின்றார் என்றால் பாருங்கள். ஒம்பின் அமைந்தார் பிரிவு ஓம்பல் மற்ற அவர் நீங்கின் அரிதால் புணர்வு என்ற குறட்பா பெண்ணினுடைய பெருந்தக்க பெருமையை எடுத்துரைக்கின்றது அன்பர்களே. காதலின் மகத்துவம் வெளிப்படுகின்றது அன்பர்களே.
அற்புதமாக கூறினீர்கள். அடுத்த குறளை பார்ப்போம். பிரிவு உரைக்கும் வன் கண்ணர் ஆயின் அரிதவர் நல்குவர் என்னும் நசை.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று ஐம்பத்தாறாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. பிரிவு ஆற்றாமையிலே ஆறாவது குறட்பாவாக வருகின்றது அன்பர்களே. பிரிவு உரைக்கும் வன்கண்ணராயின் அரிது அவர் நல்குவார் என்னும் நசை. நசை என்றால் ஆசை, நல்குவர் என்றால் அருளுவர், வன்கண்ணர் என்றால் இரக்கமற்ற நெஞ்சினர், வன்கண்ணர் ஆயினர் என்றால் இரக்கமற்ற தலைவன் என்பது வெளிப்படுத்துகின்ற நுண்மையான கருத்துக்கள். எளிமையான உரையை பார்ப்போம் அன்பர்களே. தலைவனானவன் தனது பிரிவை துணிந்து தலைவிக்கு சொல்வானாயின் இரக்கமில்லாத மனதை தலைவர் பெற்றுள்ளார் என்றும் விரைந்து வந்து அருள் புரிவார் என்னும் ஆசையும் வீணானது என்றும் தலைவி மனதுக்குள் எண்ணுகிறாளாம். அவள் மனதுக்குத்தான் எண்ணுகிறாள், வெளியிலே சொல்ல மாட்டாள். அது கணவனுக்கு அவனுடைய முகக்குறிப்பால் பார்வையில் பார்வையால் கண்டுபிடித்து அவன் மனதுக்குள்ளே ஆராய்கின்றானாம். பாருங்க, எண்ணுகிறாள். விரைந்து வருவதாக பரிவோடு கூறினாலும் பிரிந்திருக்க தலைவி இணங்கி இணங்க இணங்காளாம். அப்ப நான் விரைந்து வருவேன், உன்னை பிரிந்து செல்லுகின்றேன், தொழில் நிமித்தமாக போர் நிமித்தமாக நான் பிரிந்து சென்றாலும் நான் நிச்சயமாக வருவேன் என்று சொன்னாலும் அவள் மனதுக்குள்ளே நம்ப மாட்டாளாம். திரும்பி நிச்சயமாக வருவாரா என்று தனது மனதுக்குள்ளே துயரோடு அங்கலாய்த்து கொண்டிருப்பாள். அந்த அங்கலாய்ப்பைத்தான் வெளிப்படுத்துகிறார் இக்குறட்பா மூலமாக. பிரிவுரைக்கும் வன்கண்ணராயின் அரிது அவர் நல்குவர் என்னும் நசை. அந்த ஆசை வந்து அவளுக்கு இவர் கட்டாயம் திரும்பி வர வேண்டும் என்ற ஆசையும் இவர் பிரிந்து போறாரே என்ற மனக்கவலையும் உள்ளத்துக்குள்ளே தேக்கமாக திரண்டு மனதை வாட்டமாக வாட்டும் என்பதை வெளிப்படையாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே.
நன்றி ஐயா. நாங்கள் இப்பொழுது அடுத்த குறளை பார்க்கிறோம். துறைவன் துறந்தமை தூற்றாக்கொல் முன்கை இறை இரவா நின்றவளை.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று ஐம்பத்தேழாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. பிரிவு ஆற்றாமையிலே ஏழாவது குறட்பாவாக வருகின்றது. துறைவன் துறந்தமை தூற்றாக்கொள் முன்கை இறை இறைவா இறை இரவா நின்ற வளை என்று அழகாக அழுத்தம் திருத்தமாக எனது நெஞ்சுக்கினிய அன்பர் சக்திதரன் அவர்கள் எடுத்தியம்புவது எம் காதுகளுக்கு இனிமையை பயக்கின்றது அன்பர்களே. பாருங்கள், இதனுடைய பொருளை எளிமையான உரியை பார்ப்போம். தலைவியானவள் எண்ணுகின்றாளாம், தலைவன் தன்னை விட்டு விலகியமையை தனது முன்கையிடத்தே தங்கியிருந்து பின்னர் அந்நிலையிலிருந்து தளர்ந்து விரல் வழி கலன்று வரும் வளையல்களே பாரும் பலரும் காண அவளுக்கு அறிவித்திருக்குமாம். என்றால் தலைவன் பிரிந்தால் அவள் துயரத்தால் அவளுடைய கைகள் மெலிந்து அந்த வளையல்கள் எல்லாம் கையை விட்டு கலண்டு விடுமா. அவ்வளவுக்கு பிரிவு ஆற்றாமை, தாங்க முடியாத நிலைமை, தாங்க முடியாத துயரம் அந்த பெண்ணுக்கு இருக்கிறது என்பதை அவளுடைய வளையல்கள் கையிலே இருந்து நழுவுவதால் கணவன் வரும் வரையும் அவள் சாப்பிடுவதே உயிர் வாழ்வதற்காகத்தான் ஒழிய நிறையாக திருப்தியாக சாப்பிட மாட்டாள். அவ்வாறு அவள் கொஞ்சமாக சாப்பிட்டு இருக்கிறதால் அவளது உடல் மெலிந்து, கைகள் மெலிந்து, கையிலே பூண்ட வயல்கள், கையிலே அணிந்த வளையல்கள் கழண்டு விடுவதாக பாரோர் ஊரவர்கள் சொல்லக்கூடியதாக, பெற்றோர்கள் கவலைப்படுவதாக, உறவினர்கள் கவலைப்படுவதாக வள்ளுவ பெருந்தகையார் அன்றைய ஆணித்தரமாக பெண்களின் மன இயல்புகள் எவ்வளவு மென்மையானது, காதலின் உண்மை எவ்வாறு அமைந்தது என்பதை திட்ட தெளிவாக்குகின்றார் பாருங்கள் அழகு பைந்தமிழ் திருக்குறளிலே.
ஆஹா, நன்றி ஐயா, அற்புதம். என் இதயம் தொட்ட இமயங்களே, நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது இந்த எங்களுடைய கற்கலாம் கலக்கலாம் வாழும் போதே வாழ்த்தும் நிகழ்ச்சி. அந்த வகையிலே உங்களுக்கும் இந்த நிகழ்வு உறுதுணையாக வாழ்வியலிலே இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு அடுத்த குறளை பார்ப்போம். ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு. இன்னாது இன்னன் இல் ஊர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி எட்டாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. பிரிவு ஆற்றாமையிலே எட்டாவது குறட்பாவாக வருகின்றது. இன்னாது இனன் எல்லூர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு. இனியார் என்றால் தலைவர், இனன் இல்லூர் என்றால் உறவினன் இல்லாத ஊர். பாருங்கள், இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். உறவினர் இல்லாத அயலூரில் வாழ்தல் என்பது துன்பமாகும். அதனை விட பெருந்துன்பம் இனிய துணைவரை தனது காதலனை அல்லது கணவனை பிரிந்திருத்தல் பிரிந்திருப்பதாகும் என்று தலைவி நினைக்கின்றானாம். பெருந்துன்பம். இப்ப பாருங்கள், ஒரு தலைவனுடைய ஊருக்கு போனால் அவளுக்கு முன்பின்பு அந்த ஊரில் உள்ளவர்கள் பெரிதும் பழக்கப்பட்டிருக்க மாட்டார்கள், தெரிய மாட்டார்கள். அப்ப கணவனும் பிரிந்து போயிட்டான். அப்ப தனக்கு ஊரில் உள்ளவர்களும் தெரியல, அங்க இருக்கிற உறவினர்களும் தூர தூர விலகி நிற்கிறார்கள் ஒழிய கிட்ட அணுகி வந்து பெற்றார் மாதிரியோ தனது நெருங்கிய பெற்றாரின் உறவினர்கள் மாதிரியோ நெருக்கமாக பழகிறார்கள் இல்லை. அப்ப அவளுக்கு பெரிய தாங்குணாத கவலை ஏற்படுகின்றதாம். பெருந்துன்பம் இனிய துணைவரை பிரிந்திருப்பதாகும் என்று தலைவி நினைக்கிறாள். தலைவனை பிரிந்த பெண்களுக்கு இவ்வுலக வாழ்க்கையானது கொடூரமான துன்பமாகும் என்பதை வெட்ட வெளிச்சமாக இக்குறட்பா மூலமாக வள்ளுவர் எடுத்துரைப்பதை பாருங்கள். இன்னாது இனநில்லூர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு என்ற குறள் பெண்களின் துக்கத்துக்கு மிகவும் எடுத்துக்காட்டான குறளாக அமைகின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறள். தொடின் சுடின் அல்லது காம நோய் போல விடின் சுடல் ஆற்றுமோ தீ.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று ஐம்பத்தொன்பதாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. பிரிவு ஆற்றாமையிலே ஒன்பதாவது குறட்பாவாக வருகின்றது அன்பர்களே. தொடின் சுடின் அல்லது காமநோய் போல விடின் சுடல் ஆற்றுமோ தீ. பாருங்கள், சுடின் சுடுமண்டால் தொடின், இந்த தீயை விட பொல்லாததாம் காமம். அந்த காமம் தீ சுடும், ஆனால் இந்த காமம் அதை விட பெரிசாக சுடும் என்றதை வெளிப்படுத்துகின்றார் அன்பர்களே. காம நோய் போல விடின் சுடல் ஆற்றுமோ என்ற அந்த குரட்பா தீயிலும் பார்க்க கொடுமையானது காமம் என்பதை வெளிப்படுத்துகின்றார். காமமானது துன்பம் அளிப்பதில் நெருப்புடன் சமமாக இருந்தாலும் நெருப்பு நெருங்கினால் மட்டுமே சுடும், நெருப்பில் இருந்து தூர விலகினால் சுடாது. ஆனால் காமம் ஆகிய நெருப்பு நெருங்கினால் இனிமை தந்தும் விலகினால் கொடுமை செய்வதாகவும் இருக்கும். ஆகவே கா காமம் என்றது நெருப்புத்தான், நெருப்பும் நெருப்புத்தான். நெருப்புக்கு கொஞ்சம் விலகி நின்றால்தான் அதனுடைய சூட்டை சந்தோஷமாக அனுபவிக்கலாம். ஆனால் காமம் என்ற சூடு விலகி நின்றாலும் சுடும், அது தனித்திருந்தாலும் சுடும். அப்ப அந்த நெருப்பை விட கொடுமையானது காமம் என்பதை தலைவி உணர்ந்து மிகவும் தாங்குணாத துயரம் கொள்கின்றாள் தலைவனை பிரிந்த துயரத்தால் என்பர்களே. இந்த குரட்பாவும் தலைவியினுடைய காதல் சிறப்பையும் அவனுடைய அவளுடைய அன்பு பற்றையும் கணவன் மீது கொண்ட தலைவன் மீது கொண்ட தாங்கோணாத அன்பையும் வெளிப்படுத்துவதாக அமைகின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. இறுதி குறளை பார்ப்போம். அதாவது ஆயிரத்தி நூற்றி அறுபது. அரிது ஆற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவு ஆற்றி பின் இருந்து வாழ்வார் பலர்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று அறுபதாவது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. பிரிவு ஆற்றாமையிலே இறுதி குரட்பாவாக பத்தாவது குரட்பாவாக வருகின்றது அன்பர்களே. அரிது ஆற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவு ஆற்றி பின்னிருந்து வாழ்வார் பலர் என்று சொல்லப்படுகின்றது. பாருங்கள், அரிது ஆற்றி என்றால் செய்து, அல்லல் நோய் என்றால் மனவேதனை, பிரிவு ஆற்றி என்றால் பிரிவை தாங்கி, இவையெல்லாம் நுண்பொருட்கள் அன்பர்களே. இப்ப பொருளை பார்ப்போம், எளிமையான உரியை பார்ப்போம். தலைவியானவள் அவளது தலைவன் பிரிந்து போவதற்கு முதலில் மனமுத்து இசைவார்கள். தலைவன் பிரிந்தால் தான் தொழிலுக்கு போனால் பணம் திரட்டலாம், இந்த உலகத்திலே வாழ்வதற்கு பணம் முக்கியம். அப்ப கணவனும் மனைவியும் சேர்ந்து உழைத்தால் அந்த பணத்தால் நாங்கள் இன்பமாக வாழலாம். அப்ப கட்டாயம் அவர் பிரிந்து செல்ல வேணும் என்று அவள் நினைத்து அதிலேயும் ஒரு மகிழ்ச்சி, ஒரு சின்ன மகிழ்ச்சி அவளுக்கு ஏற்படுமாம். தலைவியானவள் அவளது தலைவன் பிரிந்து போவதற்கு முதலில் மனமுத்து இசைவார்கள். பின்பு கடும் துயரங்களை விலக்கி பிரிவு துன்பத்தை பொறுத்து உயிரோடு இருந்து வாழும் பெண்கள் எவரும் இல்லை என்று கூறுவதை விட வாழ்பவர் பலர் அப்படி வாழ்கின்றார்கள் நண்பர்களே. இன்றும் இலங்கை நாட்டிலேயோ தாயகத்திலேயோ உலகத்திலேயோ வேறு வேறு வெளிநாடுகளுக்கு சென்று வருடக்கணக்கா ஒரு வருடம், ரெண்டு வருடம், மூன்று வருடம், நாலு வருடம் என்று இருந்து வாழ்ந்து பணத்தை அனுப்பி தனது மனைவியை தனது பிள்ளைகளை சந்தோஷமாக வைத்திருக்கின்ற எத்தனையோ தலைவன்களை எத்தனையோ இல்லறத்தவர்களை நாங்கள் எங்கள் கண்ணால் பார்த்து அவர்களுடைய அன்பையும் பண்பையும் நினைத்து அந்த பெண்கள் அன்போடும் பண்போடும் பக்குவமாகவும் கற்பாகவும் விளங்குவதை எண்ணி வியக்கிறோம். அது அன்று மட்டுமல்ல, இன்றும் தொழில் நிமித்தமாக பிரிந்து செல்வது கண்கூடாக அமைகின்றது. தலைவன் பிரிந்து சென்றால்தான் வாழ்க்கைக்கு பொருளை தேடலாம். பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லாகி யாங்கு என்ற வள்ளுவ பெருந்தகையாரின் கருத்துக்கு அமைவாக பொருளை தேடினால்தான் தாம் தமது பணத்திலே ஏழை எளியவர்களுக்கும் கொடுத்து தாமும் சந்தோஷமாக வாழ்வதற்கு உழைப்பதே நிமித்தம். இன்று ஆணும் பெண்ணும் சேர்ந்து உழைக்கின்றார்கள். பெண்ணும் அதே மாதிரி உழைத்து பணத்தை தேடுகின்றாள், ஆணும் அதே மாதிரி உழைத்து பணத்தை தேடுகின்றார்கள். இருவரும் சேர்ந்து நாடு நாடாக சென்று ஊர் சுற்றி பார்த்து சந்தோஷம் அனுபவிக்கிறார்கள், பிரிவில்லாமல் வாழ்கின்றார்கள். அப்படியான நிலைமையும் இப்பொழுது நவீன காலத்திலே வருகின்றது. அன்று பெண்களை அடக்கி வைத்திருந்தார்கள். இன்று பெண்கள் அறிவு பெற்று ஆளுமை பெற்று பெரும் பிரதம மந்திரியாக பெரிய அரசியல் நிர்வாகங்களிலேயும் உலக தொழில் நிறுவனங்களிலேயும் உயர்ந்த பணிகள் ஆற்றி ஆண்களுக்கு சமமாக பெண்கள் வாழ்கின்றார்கள். ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாக வாழ வேண்டும் என்ற பாரதியின் புதுமை கதை பாரதி மகாகவி பாரதியாரின் கருத்துக்கு அமைவாக வாழுகின்ற தன்மையையும் இன்று நோக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே ஆணும் பெண்ணும் உழைத்து வாழ்வியல் இன்பத்துக்கு வேண்டிய பொருளை தேடி சந்தோஷமாக வாழ்வது பாராட்டத்தக்கது என்பதை அந்த காலத்திலே வள்ளுவர் அறிந்து, அரிதுகாற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவு ஆற்றி பின்னிருந்து வாழ்வார் பலர் என்ற கருத்தை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவர் கூறி ஆணும் பெண்ணும் உழைத்து இன்பமாக கற்போடும் உறுதி நிலைப்பாடும் வாழ வேண்டும் என்பதை கற்பியலிலே இன்பத்துப்பாலிலே முதல் குரட்பாவிலே பிரிவு ஆற்றாமையிலேயே உறுதியாக எடுத்துரைக்கின்றார். நண்பர்களே, இவ்வளவு நேரமும் அடியரின் கருத்துரையை பேருரையாக பெருமையாக பெரு விருந்தாக கேட்டு மலர்ந்த தங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி தங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அற்புதமாக உங்களுடைய உரை அமைந்தது. என் இதயத்து இமயங்களே, என் இதயமெல்லாம் வீற்றிருக்கின்ற இமயங்களே, உங்களுக்கும் எங்களுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்விலே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, நன்றி.